Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு Kc palanisamy அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார். சார், நீங்கள் அதிமுக ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு ஒன்று தொடங்கியிருக்கீங்க. தொடங்கி இப்போ 18ஆம் தேதியிலிருந்து கருத்து கேட்பது அப்படின்லாம் வச்சுருக்கீங்க. எந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் இருக்குது சார்? மூத்த தலைவர்கள், முன்னணி தலைவர்கள் யார் தொடர்பு கொண்டிருக்காங்க? யாராவது பேசியிருக்காங்களா அந்த மாதிரி நிகழ்வு?
இல்லை, கிளை அளவில், பூத் அளவில், அடிப்படை உறுப்பினர்கள் அளவில் மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. அதிமுகவுக்கு தொடர்ந்து வாக்களித்து வந்தவர்கள், இப்போ சமீப காலமாக சுணங்கி இருப்பவர்கள் எல்லோருமே இந்த இயக்கம் ஒன்றிணைக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அளப்பெரிய ஒரு வரவேற்பும் எதிர்பார்ப்பும் இந்த ஒருங்கிணைப்புக்கு ஏற்பட்டிருக்கிறது. எப்படியாவது சிரமப்பட்டு இதை ஒருங்கிணைத்து விட்டால் 2026 ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவெடுக்கும் என்கிற அந்த எதிர்பார்ப்பு தமிழ்நாட்டு மக்களிடத்துல, அதிமுக தொண்டர்களிடத்துல மிகப்பெரிய அளவில் இருக்கு.
தலைவர்கள் யாராவது உங்கள்கிட்ட தொடர்பு கொண்டு பேசுனது அந்த மாதிரி இருக்குங்களா சார்?
இல்லை, அது இந்த காலகட்டத்தில் நம்ம அதை சொல்லக்கூடாது.
இல்லை நான் பேர் கேட்கல.
இல்லை, எல்லாம் நிறைய தொடர்புல இருக்காங்க, பட் அது நம்ம பேர் சொல்கிறது நாகரிகமாக இருக்காது.
ஆமாம். Edappadi palanisamy தரப்புலேருந்து என்ன ரெஸ்பான்ஸ் சார்? இப்போ அவர் பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது அவர் பேசின விஷயங்கள் உங்களுக்கு ஒரு சமிக்கை நல்ல விதமாக இருக்கா, சாதகமான ஒரு போக்கா தெரியுதா, இல்லை ஏதாவது ஒரு காயப்படுற மாதிரியான விஷயமா பேசுகிற மாதிரி தெரியுதா?
இல்லை, நிச்சயமாக அந்த தெருவில் போகிறவங்க என்கிற அந்த வார்த்தைகளை அவர் வந்து தவிர்த்திருக்கணும். ஒரு தலைமை பண்புக்கு உரிய முறையில் அவர் இன்னும் தன்னை தயார்படுத்தி கொள்ள, இன்னும் எடப்பாடியினுடைய தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் போல தான் அவர் ஒன்றிய செயலாளர் அளவுக்கு தான் அவருடைய மனோ வளர்ச்சி இருக்கிறதாகத்தான் நம்ம வந்து பார்க்கணும். ஆனால் அவர் நாங்கள் தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில் அவர் தான் Kc veeramani சொல்லி பேச சொல்லியிருக்கார், அவர் தான் செல்லூர் ராஜுகிட்ட சொல்லி பேச சொல்லியிருக்கார். அவர் பல பேருக்கு தகவல் கொடுத்து இப்போ ஒருங்கிணையணும், ஆனால் edappadi palanisamy தலைமையை ஏற்றுக்கொண்டு ஒருங்கிணையணும் என்கிற அந்த கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அது அவரது விருப்பமாக இருக்கலாம். ஆனால் அந்த கருத்துக்களை தெரிவிக்கிற விதமும் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு நாகரிகமாக கருத்துக்களை தெரிவிக்கிற பண்பாடும் அவர்கிட்ட இல்லாமல் இருக்கிறது ஒரு வருத்தத்துக்குரியது. அதனால தான் 44% வாக்குகளை பெற்று 40க்கு 40ஐயும் பெற்ற அதிமுக இன்று 20% பெற்று 40க்கு 40லும் தோல்வி அடைகிற அந்த நிலையில இருக்கு. அப்ப இதெல்லாம் ஒரு காரணங்கள். அப்ப அதை அவர் உணர்ந்து தன்னை திருத்தி கொள்ளணும், நிலைநிறுத்தி கொள்ள முயற்சி செய்யணும், இயக்கத்தை வலிமைப்படுத்துவதற்குண்டான வழிவகைகளை அவர் தேடணும்.
இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கும் உங்களுக்கும் தனிப்பட்ட முறையில் ஏதாவது மனக்கசப்புகள் உண்டா? இல்லை ஏன் வந்து இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறீங்க, வலிமையாக அந்த இயக்கம் இருந்தால் தான் அவர் பொதுச் செயலாளராக இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது அதில் எங்கே இடர்பாடு இல்லை சிக்கல் நிலவுதா நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, அவருக்கு வந்து ஒரு சைக்காலஜிக்கல் ஃபியர் சார். அதாவது எதாக இருந்தாலும் தான் மட்டுமே என்று நினைப்பவர். அந்த எண்ணத்தில் ஒருங்கிணைப்பு முயற்சி எடுத்தால் கூட அது அவர் தான் எடுக்கணும், மற்றவங்க எடுக்க தன்னை, அதாவது ஒரு லேக் ஆஃப் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், தன்னம்பிக்கை அற்றவராக, தன்னம்பிக்கை குறைவாக உள்ளவராக, அவரை பற்றிய அவருக்கு அவநம்பிக்கைகள் ஜாஸ்தியாக வந்து இருக்கு. மற்றவர்கள் எங்கேனும் தன்னை தாண்டி செல்வாக்கு பெற்றவர்களாக வளர்ந்து விடுவார்களோ என்கிற அந்த அவநம்பிக்கை அவர்கிட்ட அதிகமாக இருக்கு. ஏன்னா அவர் வளர்ந்து வந்த பாதை அதுதானே. இப்போ அவர் வந்து யாரை பணிவோடு வணங்குகிறாரோ அவரை காலவாரி விடுறது தானே. அப்போ சுற்றி இருக்கிற எல்லோரும் அவருக்கு அதை செய்வார்கள் என்றோ அல்லது மற்றவர்களால் எந்த நேரத்தில் தனக்கு ஆபத்து வருமோ என்கிற அந்த ஒரு அச்ச உணர்வு அவரை ஆட்கொண்டு இருக்கிறது என்று தான் நம்ம வந்து பார்க்கணும்.
நீங்கள் Mgr காலத்தில் Mgr சந்தித்து அரசியல் பண்ணவர். Mgr எப்படி தன்னுடைய கீழே இருக்கக்கூடிய அரசியல் கட்சியினரை, தொண்டர்களை, நிர்வாகிகளை வழி நடத்தியிருப்பார் அப்படின்னு பாருங்க. அவர்கிட்ட இந்த மாதிரியான போக்கு இருந்ததா? என்னைக்காவது உங்களுக்கு வந்து Mgr பார்த்து பழகி அரசியல் நடத்தினவங்க நம்ம இன்னைக்கு அதெல்லாம் பார்க்காம ஒரு பெரும் அளவுக்கான ஆட்கள் வந்து ஒரு கட்சியை ஆளுமை செலுத்துகிறார்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் எங்கேயாவது தோணியிருக்கா உங்களுக்கு?
இல்லை, அதாவது புரட்சித் தலைவர் Mgr காலத்தில் சொல்லுவாங்க, என்னை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை, நம்பாமல் கெட்டவர்கள் தான் இருக்கு அப்படின்னு. அது edappadi palanisamy பொறுத்த வரைக்கும் அவர் யாரையுமே முதல்ல நம்புறதில்லை, யாரையுமே அவர் வந்து நம்பிக்கைக்கே வந்து எடுத்துக்கிறது இல்லை. 52 வருஷமாக இந்த அதிமுகங்கிற இயக்கத்தோடு ஒன்றிணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறேன். 8 ஆண்டுகளாக Edappadi Palanisamy க்கும் எனக்கும் அந்த மன வருத்தத்தில் சங்கடங்களில் பயணித்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் இருந்தாலும் பல்வேறு நிலைப்பாடுகளில் பல விதமான இன்னல்களுக்கு இடையில edappadi palanisamy என் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்தார். எதுக்கு? தொண்டர்களால் தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும் என்கிற அந்த கருத்துக்காக அந்த நடவடிக்கையை இவர் ஒரு முதலமைச்சர் என்கிற ஆணவத்தில் எடுத்தார். ஆனால் அதையெல்லாம் கூட நான் புறம் தள்ளி விட்டு விட்டு இந்த இயக்கம் ஒற்றுமைப்படுத்தப்பட வேண்டும் என்று அந்த தொண்டர்களது எதிர்பார்ப்புக்கு ஏற்ப செயல்படுகிற பொழுது தெருவில் போகிறவங்ககிட்ட நான் பேசணுமா என்கிற அந்த வார்த்தைகள் வந்து நிச்சயமாக எல்லா அ.தி.மு.க தொண்டர்களையும் நான் உள்பட புண்படுத்துகிற ஒரு வார்த்தை. அதை அப்படி சொல்லுகிற தகுதி Edappadi Palanisamy க்கு இல்லை. அது அந்த இடத்துல அவர் என்ன சொல்றாரு, எதை பத்தி யாருகிட்ட வந்து கேட்கறதுனே இல்லையா அப்படின்னு. அப்படி ஒரு மாபெரும் உயரத்தை அடைந்தவர் இல்லை அவர். ஒரு எதை பத்தி இந்த ஒருங்கிணைப்பு குழுவை பற்றி அதில் பற்றி ஏன்ட்ட வந்து கேட்குறியா, யாருக்கிட்ட என்ன கேட்கறதுனே இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு இவர் உயரம் மிக்கவர் ஆக இல்லை. ஒரு அரசியல் ஒருவருடைய உயரம், தகுதி, தராதரம் என்பது தான் வழிநடத்துகிற கட்சி பெறுகிற வாக்குகளை பொறுத்து தான் அமையும். 44% வாக்குகளை பெற்று 40லும் வெற்றி பெற்ற கட்சி இன்றைக்கு அப்படியே நேர் எதிர்புறமாக 21% வாக்குகளை பெற்று 40லும் தோல்வி அடைந்த ஒரு கட்சி. அப்ப இந்த 23% வாக்குகள் எங்கே சென்றிருக்கிறது என்று வந்து நம்ம பார்க்கணும். அதுதான் நான் ஒரு புள்ளி விவரத்தோடையே நான் சொன்னேன். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம், புரட்சி தலைவர் Mgr அவர்கள் திமுகவை தீய சக்தியினார், அம்மா அவர்கள் கலைஞரை தீய சக்தின்னு சொன்னாங்க. அந்த திமுகவை வலிமையாக நாம் எதிர்த்து வீழ்த்த வேண்டும், அதற்காக யாரோடு வேண்டுமானாலும் கூட்டணி வைக்கலான்னு அம்மா பல கட்சி தலைவர்களது வீடுகளுக்கெல்லாம் சென்று அவர்களை சந்தித்து ஆதரவு திரட்டினாங்க. அம்மாவுக்கு நேரு எதிராக அரசியல் செய்த பல பேரை, RM Veerappan, Kalimuthu, PH Pandian, இன்னும் பல காலகட்டங்களில் பல பேரை அரவணைத்து அரசியல் செய்தார்கள். ஆனால் edappadi palanisamy திமுக ஆள்வது தனக்கு சௌகரியம்னு நினைக்கிறார். திமுக ஆள்வது தனக்கு, ஏன்னா அவர் மீது எந்த வழக்கு இந்த 3 ஆண்டு காலத்துல ஸ்டாலின் என்ன வழக்கு இவர் மீது நெடுஞ்சாலைத்துறையில் ஏதாவது வழக்கு எடுத்திருக்கிறாங்களா?
எதனால சார்?
ஸ்மார்ட் சிட்டியில் ஏதாவது வழக்கு எடுத்திருக்கிறாங்களா? செந்தில் பாலாஜி வந்து 6000 டன் நிலக்கரி காணாம போச்சு என்று சொன்னாரே, அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்களா? அப்ப எதுவுமே வந்து இல்லை. அப்ப இவர்களுக்குள்ள எடப்பாடி பழனிசாமிக்கும் திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் நல்ல புரிதலோடு இந்த அரசாங்கம், நல்ல புரிதலோடு edappadi palanisamy நடந்து கொண்டு இருக்கிறது. இது போதும்னு நினைக்கிறார். தான் ஒரு எதிர்கட்சி தலைவர், ஏதோ 2 போலீஸ் பாதுகாப்பு இருக்கு, இது போதும்னு நினைக்கிறார் கட்சி.
இல்லை, அப்படி இருந்துட்டா அதிமுகவுடைய நிலை எப்படி இருக்கும்?
அதுதான் நம்ம உணர்றோம். ஏன்னா 40% மேல குறைந்த எந்த அதிருப்தியிலும் 40% வாக்குகளை பெறுகிற வலிமையான கூட்டணி அவங்கள்ட்ட இருக்கு. மக்கள் அதிருப்தி நிறைய இருக்குது, ஆனால் வலிமையான கூட்டணி அவர்களிடத்துல இருக்கு. அந்த கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என்றால் இன்றைக்கு edappadi palanisamy பெற்றிருக்கிற இந்த 20% வாக்குகளை வச்சு செய்ய முடியாது. அப்ப இன்னும் 20% நாம் உயர்த்தணும். உயர்த்துவதற்கு எங்க இருக்கு? இந்த ஒற்றுமை என்று ஒன்று ஏற்படுத்தப்பட்டால் மட்டும்தான் அந்த வாக்கு வங்கியை நாம் உயர்த்த முடியும். திமுக இருந்து ஒரு 10% வாக்கு வங்கியை நம்ம வெளியில் எடுக்கணும், நம்ம கொண்டு வர்றோம். பாஜக கூட்டணியிலிருந்து அந்த வாக்கு வங்கியை நம்ம எடுக்கணும். சீமானை நாடி போகிறவர்களை இப்போ அங்கிருந்து நம்ம வந்து வாக்கு வங்கி எடுக்கணும். இன்னும் பேராபத்தாக திரு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர இருக்கிறார். அப்போ அங்கே செல்பவர்களை தடுக்கணும். அப்போ இவ்வளவு சூழ்நிலைகளில் இந்த இயக்கம் ஒற்றுமைப்படுத்தப்பட்டால், வலிமைப்படுத்தப்பட்டால் மட்டும்தான் வருகிற 2026 ஒரு வெற்றி என்பதை நம்ம நினைச்சு பார்க்க முடியும். edappadi palanisamy என்ன நினைக்கிறாருன்னா, பை டிஃபால்ட், அதாவது திமுகவுக்கு மாற்று அண்ணா திமுக, அண்ணா திமுகவுக்கு மாற்று திமுக, மாறி மாறி மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறாரு. அந்த இடத்துக்கு மூன்றாவது சக்தியாக இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி தன்னை வளர்த்தி கொண்டு இருக்கிறாங்க. அந்த இடத்தை நோக்கி சீமான் முன்னேறி கொண்டு இருக்கிறார். அப்ப உட்கட்சி பிரச்சனைகளால மட்டுமே அதிமுக அந்த தலைமையின் மீது பிடிப்பு இல்லாதது, ஒன்றுபட்டு இல்லாதது, அல்லது உட்கட்சி பிரச்சனைகளில் ஊசலாடுவது, பல காரணங்களால அந்த வாக்குகள் பாஜக கூட்டணிக்கு போகுது, சீமானுக்கு போகுது, திமுகவுக்கு போகுது. அப்ப இந்த மூன்று பரிணாமங்கள்ல இருந்தும் நம்ம இன்னொரு 20% வாக்குகளை அதிமுகவுக்கு கொண்டு வரணும். அந்த முயற்சியை தான் நாங்கள் எடுத்தோம். இவர் அந்த முயற்சிக்கு ஆதரவு கொடுக்காவிட்டாலும் பரவாயில்ல, அந்த முயற்சிக்கு வாழ்த்து தெரிவிக்காவிட்டாலும் பரவாயில்ல, அதை களங்கப்படுத்தாமல் இருந்தால் கூட போதும்.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிற இந்த விஷயத்தினுடைய அடிப்படையில் தான் edappadi palanisamy இயங்குகிறார் நம்ம எடுத்துக்கொள்ள முடியுமா? அதாவது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் புறக்கணிப்பு அப்படின்றது இப்போ பாஜக கூட்டணியில் இருக்க பாமகவை 2026 அதிமுக பக்கம் ஈர்ப்பதற்கு இப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுத்தால் சரியா இருக்கும் அப்படின்ற கோணத்தில் தான் இந்த முடிவு எடுத்திருப்பாரா
அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி எந்த கூட்டணியில் இருக்காங்க?
பாரதிய ஜனதா கட்சியில்?
பாரதிய ஜனதா. அப்ப இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு உதவுகிற முடிவு இல்லையா? அப்ப இவங்க என்ன சொல்லணும்? edappadi palanisamy அறிவிச்சிருக்கலாம், பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலிருந்து விலகி தனித்து போட்டியிட்டால் அதிமுக ஆதரிக்கும் அறிவித்திருந்தா திரு ராமதாஸ் அவர்களே கூட அந்த முடிவை வந்து எடுத்திருக்கலாம். மாறாக அந்த என்டிஏ கூட்டணியை இவர் ஆதரிக்கிற செயல் என்பது சில நாட்களுக்கு முன்னால தான் நேரடியாகவோ மறைமுகமாகவோ நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு ஒட்டுமில்லை உறவும் இல்லை எந்த கூட்டணி வைக்க மாட்டேன்னு பேசுறீங்க. திருப்பி இப்போ இந்த தேர்தலில் அவர்களை ஆதரிக்கிறீங்க. இது இந்த நிலைப்பாடு எப்படி இருக்கும்? ரெண்டாவது, அதிமுக காரங்க யாருக்குமே ஓட்டு போட மாட்டாங்க. ஏன் அப்போ நீங்கள் nota க்கு போடுங்கன்னு சொல்லுங்களேன். இந்தூரில் congress கட்சி அப்படி 2.5 லட்சம் ஓட்டுகளை பெற்றாங்க இல்லையா? அப்படி சொல்லலாம்ல. இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருந்தது. ஆனால் அந்த வாய்ப்பை edappadi palanisamy தவற விட்டு விட்டார் என்றுதான் நம்ம பார்க்கணும். வர வர இந்த ஒற்றுமைப்படுத்தப்படாவிட்டால் edappadi palanisamy தலைமையில் அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வராது என்கிற அந்த முடிவை இந்த ஆண்டு இறுதிக்குள்ள அதிமுக தொண்டர்கள் எட்டிவிடுவார்கள்.
இல்லை, அப்படி ஒரு சூழல் வந்ததுன்னா வேற என்ன மாற்று ஏற்பாடு?
இல்லை, அது ஏதோ ஒரு மாறுதல்கள் வந்து வரும். இப்போ அதிமுக வாக்கு வங்கியில 24%, 23% சரிவு. 44% இருந்த வாக்கு வங்கி இன்றைக்கு 21% ஆயிருக்குது. கூட்டணியோடு சேர்த்து, தேமுதிகவோடு சேர்த்து குறைந்தபட்சம் 23-25% வாக்குகள் வெளியேறியிருக்கு. அந்த வெளியேறிய வாக்குகள் எங்க போயிருக்கு? திமுக கொஞ்சம் போயிருக்கு, பாஜகவுக்கு போயிருக்கு, நாம் தமிழருக்கு போயிருக்கு. அப்ப அந்த வாக்குகளை திரும்ப பெற்று மீட்டு அதிமுகவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான். நாங்கள் எங்களது பணிகள் எல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்காக நாங்கள் செய்யலை. புரட்சி தலைவர் Mgr 1000 ஆண்டுகளுக்கு இந்த இயக்கம் வலிமையோடு இருக்கும் என்று எதிர்பார்த்தார். அம்மா jayalaitha 100 ஆண்டுகளுக்கு ஆளுகிற கட்சியாக இருக்கும் அதிமுக என்று சொன்னார். குறைஞ்சபட்சம் edappadi palanisamy ஒரு 10 ஆண்டுகளுக்கு மீண்டும் அதிமுக ஆளும் என்கிற அந்த நம்பிக்கையை கூட மக்களிடத்துல ஏற்படாமல் இருக்கிறார். அப்புறம் 1000 ஆண்டுகளுக்கு சிந்தித்த Mgr எங்க 100 ஆண்டு காலத்துக்கு ஆட்சி இருக்கும் என்று சிந்தித்த அம்மா எங்க? அடுத்த ஆண்டுக்குள்ள இந்த கட்சி என்ன ஆகுமோ என்ற நிலைக்கு உருவாக்கி இருக்கிற திரு edappadi palanisamy எங்க? இப்போ இவ்வளவு நான் அவரை சொல்றது, தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும், தன் முடிவுகளை அவர் மறுபரிசீலனை செய்ய வேண்டும், நன்றாக சிந்திக்க வேண்டும். தன் அடிவருடிகளை, தன்னோடு சுற்றி இருப்பவர்களை தள்ளி விட்டு விட்டு, இவர் சொன்னார் இல்லையா, தெருவில் போறவங்கன்னு. இந்த தெருவில் போறவங்களை நம்பித்தான் Mgr கட்சியை ஆரம்பிச்சார். தெருவில் போறவர்கள் அது வாக்குகளில் தான் Mgr. அந்த தெருவோரத்தில் குடிசை போட்டிருக்கிறவங்க, தெருவோரத்தில் நடந்து போறவங்க, தெரு தெருவாக தானே நம்ம போய் வாக்கு கேட்குறோம்.
எல்லாரும் தெருவில் தானே போகணும்.
ஆமாம், அப்போ அந்த தெருவில் இறங்கி இவர் கருத்து கேட்கணும், தெருவில் போறவங்க கிட்ட இவர் கருத்து கேட்கணும், தெருவில் போறவங்களுக்கு இவர் முக்கியத்துவம் கொடுத்து கலந்து பேசி ஒரு நல்ல முடிவை எடுத்தால் மட்டும்தான் இந்த இயக்கம் மீண்டும் ஆளுகிற வாய்ப்பை பெறும்.
இல்லை, இப்போ ஒருவேளை அவர் edappadi palanisamy என்ன நினைக்கிறது வந்து என்னுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு அப்படின்றது ஒரு திடமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருந்தால் இதெல்லாம் சாத்தியமாயிடுமா ஒருங்கிணைப்புன்றது?
இல்லை, நான் சொல்றதுங்க, டேர்ம்ஸ் என்ன வேணாலும் இருக்கலாம். ஒரு இணைப்பு என்ற முயற்சிக்கு வருகிற பொழுது அந்த முயற்சிக்கு செய்யலாங்க, பேசுவோம் என்று சொல்லிவிட்டு எனக்கு இந்தந்த மாதிரி என்னுடைய எதிர்பார்ப்புகள் இருக்கிறது, இணைப்பு இந்த அடிப்படையில் நடைபெற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்னு சொல்லலாம். அதை யாரும் தப்புன்னே சொல்லலை. ஆனால் யாரை பற்றி யாருக்கிட்ட வந்து கேட்குறீங்கன்னா, நீ என்ன அந்த அளவுக்கு பெரிய உயர்ந்த மனிதன், edappadi palanisamy என்ன அந்த அளவுக்கு ஒரு பெரிய உயர்ந்த மனிதன், எதை இது வரைக்கும் சாதிச்சிருக்கிறீங்க? இவரிடத்துல 50 நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு இந்த இயக்கம் ஒப்படைக்கப்பட்டது. முதலமைச்சராக இவரிடத்துல இந்த இயக்கம் ஒப்படைக்கப்பட்டது. இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் 5 உறுப்பினர்களுக்கு கீழே தான் அதிமுக இருக்குது. முதலமைச்சராக இருந்த கட்சி இன்றைக்கு எதிர்கட்சியாக இருக்குது. அந்த எதிர்கட்சியும் கூட களத்துல பாரதிய ஜனதா கட்சி தான் என்று சொல்றாங்க. பாண்டிச்சேரியில ஆளுகிற வாய்ப்பை அதிமுக இழந்திருக்கிறது. இன்றைக்கு எதிர்கட்சி அந்தஸ்தை கூட மக்கள் மத்தியில, மக்கள் மன்றத்துல பாரதிய ஜனதா கட்சி எடுத்துக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வளர்ச்சியை நோக்கி பயணிக்கிற கட்சிகள் என்கிற பட்டியலில் நாம் தமிழரும் பாரதிய ஜனதா கட்சி இருக்கா, வீழுகிற நிலையில் இருக்கிற கட்சி என்று அதிமுக இருக்கு. இதை அவர் உணர மறுக்கிறார். அதை தெளிவுபடுத்தி அதை ஒரு ஒற்றுமைப்படுத்துவதற்கு ஏற்படுகிற முயற்சியை ஒத்துழைக்கலாம், குறைந்தபட்சம் கொச்சைப்படுத்தாமல் இருக்கலாம்.
இப்போ ஒரு கட்டத்தில் எல்லாத்துக்கும் ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் இருக்கும். நீங்கள் ஒருங்கிணைப்பு ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, அதற்கான அவருடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்குறோம். ஒருவேளை இதில் ஒரு பின்னடைவு அப்படின்னு ஏற்பட்டுச்சா என்ன மாதிரி அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும்?
சார், அக்டோபர் 17 அதிமுகவினுடைய அந்த துவங்கப்பட்ட நாள், அதுக்குள்ள இந்த இயக்கம் ஒன்றிணைக்கப்பட வேண்டும். அப்படி ஒன்றிணைக்கப்படாவிட்டால் edappadi palanisamy எதிர்காலத்தில் எந்த காலத்திலும் தமிழ்நாட்டில் மீண்டும் அவர் முதலமைச்சராக இல்லை, அமைச்சராக கூட உருவெடுக்க முடியாது. ஆனால் அதிமுகவை edappadi palanisamy இல்லை, அவங்க தாத்தாவே வந்தாலும் அசைக்க முடியாது. இது புரட்சி தலைவர் Mgr இயக்கம். மாற்று வழியை, மாற்று தலைமையை அதிமுக தொண்டர்கள் முடிவு செய்வாங்க. அதனால Edappadi Palanisamy க்கு இருக்கிற அல்டிமேட்டம் வருகிற அக்டோபர் மாதம், இன்னும் 3 மாதங்கள் 4 மாதங்கள் இருக்கு, அதுக்குள்ள ஒரு முடிவு எடுத்து இந்த இயக்கம் இணைக்கப்பட வேண்டும்.
மற்றும் நேர்காணல் சந்திப்போம். நன்றி.